எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு அரசு மருத்துவமனையில் சென்னையில ஒரு இளைஞர் ஒரு மருத்துவரை குத்திவிட்டார் என்கிற செய்தியானது இன்றைக்கு முழுவதுமாக மீடியாக்களை ஒளிபரப்பி அங்கங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த விஷயங்களை பொறுத்தவரை, அதாவது ஒரு நோயாளி அல்லது நோயாளியுடைய குடும்பத்தார் ஒரு மருத்துவரை ஒரு மிக உயர்ந்த இடத்துல பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் இருந்தது. இறைவனிடத்துல உதவி கேட்டுட்டு அதற்கு அடுத்தபடியாக மருத்துவரை தான் நம்பி இருப்பார்கள். என்ன ஆச்சுங்க டாக்டர், என்ன ஆச்சுங்க டாக்டர்னு என்னென்னமோ சகிச்சுக்குவாங்க. சரியா? அப்பேற்பட்ட மருத்துவர்களை அவ்வளவு பெரிய இடத்துல இருந்து இவனை குத்தி கொல்றா அப்படிங்கிற இவ்வளவு தரக்குறைவாக பார்ப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் சற்று அனலைஸ் பண்ணணும். நிறைய அரசு மருத்துவமனைகள்ல, பொது மருத்துவமனைகள்ல வரக்கூடிய நோயாளிகள் அவங்களுடைய அர்ஜென்சி உயிரை காப்பாற்றணும், இந்த நோய் தீரணும் அப்படிங்கிறதுக்காக வருவாங்க. ஆனால் அதுல பொடுபோக்காக இருக்கக்கூடிய மருத்துவர்கள் பல பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு திரைப்படத்துல ஒரு இறந்த பணத்துக்காக வைத்தியம் பார்த்து வசூல் பண்ண அந்த தொகை இருக்கு இல்லையா, அது ரொம்ப மக்கள் மத்தியில பரவலாக போச்சு. ஏன் தெரியுமா? அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு அர்த்தம். பல பேர் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம கண்கூடா பார்க்க முடியும். ஒரு அரச மருத்துவமனைக்கு போறோம், வேற எங்கேயாவது போறோம்னா அவரை கேண்டில் ஹேண்டில் பண்ற விதம், அங்க போ இங்க போ அதெல்லாம் பார்க்க முடியாது. அதனால காலைல தான் வருவாரு, பத்து மணிக்கு வருவாரு, அப்புறமேல வருவார், இப்படி வருவாருன்னு நமக்கு அந்த அர்ஜென்சி அப்படியே பொழக்கும். அப்படியே என்னடா அது இந்த வரலையே, இன்னும் வரலையே, இன்னும் வரலையேன்னு. ஆனா அந்த அலட்சியங்கள் வந்து மருத்துவர்கள் புறத்துல இருக்கிறது. அதை நம்ம நிதர்சனமாக ஒத்துக்கொள்ள வேண்டும். இன்னொரு புறத்துல அவர்கள் ஏன் அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நிறைய பேஷண்ட்டுங்க, ஒரு டாக்டர் இருக்கேன், இவ்வளவு பேஷண்ட் நம்ம எப்படி பாக்குறது? நான் ஒரு ஆள் தான், காலில இருந்து நான் உட்காந்துருக்கேன், எவ்வளவு டென்ஷன், எங்களுக்கும் குழ குழந்தை குட்டி இருக்கு, எங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குங்க, ஏன் ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு லீவுக்கு மனைவி ஊருக்கு போலாங்கிறா முடியல அப்படிங்கிற அந்த பணிச்சுமையினால அந்த மாதிரியான விஷயங்கள்னால அவங்க அலட்சிய போக்கும் இருக்கிறது. அதுக்கு தான் அவங்க அப்படி அலட்சியமா ஆகுறாங்க அப்படிங்கிற உண்மையும் இருக்கிறது. இந்த புறத்துல சரி ஒரு டாக்டர்கிட்ட போனோம், ட்ரீட்மெண்ட் பண்ணாரு, ஆனா வந்து சரி வரல, உடனடியா அவர் நம்மளே தண்டிக்கலாமா அப்படின்னு நம்ம வாதத்தை எடுத்தோம்னா அப்ப நம்ம நம்மளே தண்டிக்கவும் முடியாது. போனோம், மருந்து கொடுத்தாரு, ஊசி போட்டாரு, எல்லாம் பண்ணாரு, சரியாகல, போய் ரெண்டு சா சாத்திர அவனை மருந்து கொடுத்து சரியா இல்லையா, அந்த வழிமுறையும் தவறு கிடையாது. அந்த வழிமுறை என்னது? தவறுதான். நம்ம ஆயுதத்தை எடுத்து அவனை அவர் அடிக்கிறதும் தாக்குறதும் இதுவும் தவறுதான். இது ரெண்டு தரப்புமே உட்கார்ந்து பேச வேண்டிய ஒரு சூழல். ஒரு மருத்துவரை போகிறோம், அவர் கொடுக்குற மருந்தோ அவர் கொடுக்குற ஆலோசனைகளோ நமக்கு சரி வரல அப்படின்னா, சரி வரலங்க என்ன செய்யறது அப்படின்னா அவரை எதிர்த்து ஒரு அப்பீல் பண்றதுக்கு ஒரு பெரிய டாக்டர்கள் குழு இருந்தால், சார் இங்க வந்தேன், இந்த மாதிரி கொடுத்தாங்க, இங்க பாருங்க என்ன சரியாகல அப்படின்னு ஒரு அப்பீல் பண்ற மாதிரியான சில வசதிகள்லாம் ஏற்படுத்தினா கூட அது ஒரு ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான வழிமுறையாக கூட இருக்கலாம். சரியா? இப்ப இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு சைடுமே நிக்க முடியாது.
மருத்துவர்கள் தாக்கியது தவறுதான் அப்படின்னா அப்ப அவங்க செய்யறது சரியான்னு வரும். இந்த விக்னேஷ்ங்கிற பையன் அடிச்சான்ல அது சரிதான் அப்படின்னம்னா அப்ப செய்யறனாக்க நீங்க தாக்குவீங்களா? அப்ப நாங்க வேலை நிறுத்தம் பண்றோம் பாப்போமா அப்படின்னு அவங்க இறங்குனாங்கன்னு வைங்க டாக்டர்ஸ், அவ்வளவுதான். டாக்டர்ஸ் வேலை நிறுத்தம் பண்ணுனா, ஒரு லாரி வேலை நிறுத்தம் பண்ணுதுன்னா பேசி சுமூகமா தீர்க்கணும், ஒரு மூணு நாலு நாள் கூட தாக்கு பிடிக்கலாம். டாக்டர்ஸ் வேலை நிறுத்தம் செய்தால் என்ன ஆகும்? ஒரு ஹார்ட் சர்ஜரி இன்னைக்கு தான் பண்ணணும், இன்னைக்கு பண்ணனா முடியாதுன்னா பண்ணாங்கன்னா வரமாட்டாங்க. என்ன ஆகிறது நிலைமை? ரெண்டு சைடும் நடுவாக நின்று இந்த பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து தமிழக அரசு ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.